Hello friends, Latha kitchen. இதில் ஒரு இன்றைக்கி சப்பாத்தி கோவக்காய் கறி. இது வந்து ஒரு ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு போட்டுட்டு இதை அரைச்சிக்கணும். இதை இதை மட்டும் இதை அரைச்சிக்கணும். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, லைட்டாக சோம்பு, லைட்டாக ஜீரகம், கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி. உப்பு கொஞ்சம், கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போன உடனே கோவக்காய், அப்புறம் வந்து தக்காளி, பாதாம், சோம்பு இதை அரைச்சதை இதில் ஊற்றி வதக்கிடணும். இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், இது போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். இந்த அலசி மிக்சி அலசி இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது ஊற்றிட்டா இது வந்த உடனே காமிக்கிறேன். இப்போ படுத்து போடு. கோவக்காய் கறி திக்னஸ்க்கு வந்து கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கி ஊற்றிக்கோங்க. ஸ்டைனிங் ஷைனிங் கொடுக்கும். அடுத்தது கொஞ்சம் புதினா. இதோட முடிஞ்சிடுச்சு இந்த கிரேவி. சப்பாத்தி சுட்டுட்டு காமிக்கிறேன். கோவக்காய் கறி சொல்லணும்.
நான் சொல்ல மாட்டேன்.
கோவக்காய் கறி, பச்சை பருப்பு சப்பாத்தி பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பாய்.